பொன்னாரதிர்களே போற்றி போற்றி. அன்பர்களே, வருகின்ற அமாவாசை மகாலயபக்ஷ அமாவாசையாகும். உங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்தி உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்க அவர்களிடமிருந்து ஏராளமான ஆசைகளை பெறுங்க. உங்கள் முன்னோர்கள் ஆன்மாக்களை 28 நரகத்திலிருந்து விடுவிக்க, எதிர்கால சந்ததியினருக்கு வரக்கூடிய துன்பங்களின் தீவிரத்தை குறைக்கவும் உதவக்கூடிய ஒரு சிறந்த வழிபாடு தான் தர்ப்பண நிகழ்ச்சி. மூதாதையர்கள் tharpanam செய்வதனால என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, முன்னோர்கள் அமைதியற்ற ஆத்மாக்களை திருப்திப்படுத்தி அவர்களை முக்தி அடைய செய்யலாம். பணம், உடல் நலம், உறவு, தொழில் தொடர்பான உங்க வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்கலாம். நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வளமான வாழ்க்கை ஆசீர்வாதங்களையும் பெறலாம். கடந்த காலத்தில் tharpanam செய்யாததால் ஏற்பட்ட உங்களுடைய கெட்ட கர்மாவை கரைக்கலாம். முன்னோர்களை தீய கர்மாக்களை நீக்கி உங்களுக்குடைய எல்லா முயற்சிகளையும் வெற்றி அடைய tharpanam உதவும். மகாலய அமாவாசை அன்று tharpanam செய்வதற்காக மக்கள் தங்களுடைய வீட்டில் இருந்து tharpanam செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்து புனித நூல்களை படிக்கலாம். கருப்பு எள் கலந்த அரிசி உருண்டைகளை காகங்களுக்கு, விலங்குகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இதை பிண்டதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் ஒரு சக்தி உள்ள பிராமணனுக்கு உங்கள் இறந்த மூதாதையர் விருப்பமான உணவுகளை இந்த உணவுல சேர்த்து உணவளிப்பதுக்கு பித்ருபோஜ் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. புனித நூல்கள் மற்றும் கருட புராணம், அக்னி புராணம், பாகவத புராணம், பகவத்கீதை போன்ற புனித நூல்களை படிப்பதன் மூலமாகவும் நாம முன்னோர்களுடைய கர்மாவை குறைக்க முடியும். ஏழைகளுக்கு உணவுகள் நீங்கள் தானம் செய்வதாலும் இந்த கர்மா கழிச்சு புண்ணியம் நம்ம பெறலாம். இனி அது பித்ரு tharpanam ஏன் செய்யணும் அப்படின்னா, மகாபாரத இதிகாசத்தின்படி கர்ணன் இறந்து அவரது ஆன்மா சொர்க்கத்தை அடைந்த போது அவருக்கு உணவாக தங்கம் மற்றும் நகைகள் வழங்கப்பட்டன. அவர் குழப்பமடைந்து யமனிடம் தனது துன்பத்திற்கான காரணத்தை கேட்டார். கர்ணன் உயிருடன் இருந்தபோது அனைத்து வகையான செல்வங்களையும் மற்றவர்களுக்கு தானம் செய்தார். ஆனா என்ன செய்யல, தனது இறந்த மூதாதையர்களுக்கு ஒருபோதும் உணவு வழங்கல. வந்த மக்களுக்கு எல்லாம் கொடுத்தான். ஆனா இறந்த முன்னோர்களை நினைச்சு அவன் யாருக்கும் எதுவும் செய்யலை அப்படின்னு உணவு தங்கத்தில் இருக்குன்னு கேட்டப்போ யமதர்மன் இப்படி பதிலளிக்கார். கர்ணன் இறக்கும் வரை தனது மூதாதையர்கள் யார் என்பது அவன் தெரியாததால அவன் அவங்களுக்கு என்ன செய்யலை, tharpanam செய்யலை. பின்னர் யமன் வந்து கர்ணனை 15 நாள் எங்க மகாலய பட்சத்துல பூமிக்கு திருப்பி அனுப்பி மறுபடியும் அவன் 15 நாள் மூதாதையர்கள் நினைச்சு உணவு தண்ணீர் எல்லாருக்கும் வழங்கி மறுபடியும் மூதாதையர்களுடைய அந்த சடங்கை செய்ததுனால தான் சொர்க்கத்துக்கு சென்றான் அப்படிங்கிற ஒரு வரலாற்று கதை இருக்கு. மகாலயபட்சம் அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தின பௌர்ணமியிலிருந்து 15 நாட்கள் இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கடைபிடிக்கப்படும். இது நம்ம உருவாக்குனதில்ல, இது மூதாதையர்களே உருவாக்கி வச்சிருக்கிறது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கான காரியங்கள் சில ஆடி அமாவாசைக்கு செய்வது போன்று ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசையும் சிறப்பு. இதில் tharpanam செய்வதன் மூலமாட்டு அமைதியற்ற ஆன்மாக்களை எல்லாம் திருப்திப்படுத்தி நம்ம அவங்களை ஆசையை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் வந்திருக்கு. வானியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் இணைந்து பூமியில அதனுடைய உயிரினங்களிலும் தங்கள் ஈர்ப்பு விசை செலுத்தி அவற்றினுடைய உயர்ந்த நிலைக்கு உயர்த்துகின்றன. இதனால தான் புனித நூல்கள் இந்த நாளில் tharpanam செய்வது மிகவும் புனிதமாக கருதப்படுது. மகாலயபட்சத்தில் 14 நாட்களில் ஏதேனும் ஒரு நாளில் tharpanam செய்ய தவறுனா இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை தினத்தில் tharpanam செய்தால் 1000 tharpanam செய்ததுக்கு சமம். ஆயுதங்கள் அல்லது விபத்தினால இறந்து துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்கல்ல, அப்பேற்பட்ட இயற்கைக்கு மாறாக இறந்தவங்களுடைய கர்மாக்களை எல்லாம் இந்த தர்ப்பணத்தின் மூலமாக கழிக்கலாம், அவங்களும் முக்தி அடைவாங்க அப்படின்னு. மகாலயபட்சம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான நாள். நண்பர்களே, தர்ப்பணங்கள் செய்யுங்க. இந்த பித்ருதோஷம் நீங்கி இறந்த ஆன்மாவிற்கு முக்தி அளிக்க முடியும். முன்னோர்கள் இறந்த ஆத்மாக்கள் எல்லாம் தங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சி அவர்களுக்கு வழங்குறதுக்கான ஒரு வழியை காட்டுவாங்க. பித்ருமோட்ச அமாவாசை நாளில் செய்யப்படுகின்ற சிராத்த சடங்குகள் அத்தனை சடங்குகளும் செய்வதற்கு பெயர் தான் புனித நகரமான கயாவில் கடைபிடிக்கப்படுவது போல புனிதமாகவும் அமைதியானதாகவும் கருதப்படுகிறது. காலபட்சத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு சர்வபித்ர மோட்ச அமாவாசை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. மகாலய அமாவாசை நாள் மூதாதையர்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் முன்னோர்கள் ஏதேனும் தவறு செய்தால் அது அவர்களின் குழந்தைகளின் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. இதன் விளைவாகவே அந்த குழந்தைகள் தங்கள் வாழ்க்கையில் மோசமான அனுபவங்களை அனுபவிக்கிறாங்க. இந்த மூதாதையர்களுடைய ஆன்மா முக்தி அடையலைனாலும் அமைதியை தேடி அலைஞ்சிட்டே தெரியும். இதனால தான் மகாலய அமாவாசை என்று சிரார்த்த சடங்குகள் செய்யும் மூலமாட்டு இந்த பித்ருதோஷம் நீங்கி அந்த ஆன்மாக்கள் முக்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படிங்கிறது இந்து மதத்தினுடைய நம்பிக்கையாக கடைபிடிக்கப்படுது. வங்காளத்தில் இது மகாலயம் அப்படின்னு அனுசரிக்கப்படுகிறது. இது பிரம்மாண்டமான துர்கா பூஜை கொண்டாட்டங்களின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த நாள் துர்கா தேவி பூமியில் அவதரித்ததை குறிக்கிறது. இந்த நாளில் மூதாதையர்களுக்கு மிகுந்த பக்தி உற்சாகத்தை நம்ம மரியாதை செலுத்தி வந்தால் நாம வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் அடைவேன்னு கூறப்படுறது. அதே சமயத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பதுகம்மா அப்படிங்கிற அந்த பதுகம்மா அம்மாவினுடைய பண்டிகை காலம் தொடக்கத்தையும் இந்த மகாலய அமாவாசை தான் இருக்கிறது. மகாலயபட்ச அமாவாசை எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் 21ஆம் தேதி மகாலயபட்ச அமாவாசை. அன்பர்களே, எல்லாரும் முன்னோர்களுக்கு திதி பண்ணுங்க. திதி பண்ணி உங்க வாழ்வில் வளம் பெறுங்கள். கோயிலுக்கு, குளத்துக்கு, ஆற்றுக்கு, கடலுக்கு போய் tharpanam பண்ண முடியாதவங்க நீங்களே வீட்டில் கொஞ்சம் சாதமும் எள்ளும் எடுத்து மொட்டை மாடியிலையோ இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல காக்கா சாப்பிட்ற மாதிரி ஒரு உருண்டை உருட்டி வச்சுட்டு 3 துளி தண்ணி விட்டுட்டாது முன்னோர்களை நினைச்சிட்டு போங்க. வாழ்வில் வளம் பெறுங்கள். இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்து சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண, கோவிந்த கோவிந்த கோவிந்தா.